இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹொசைனி கமனே தெரிவித்துள்ளார். அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த ஜூன் 13ஆம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களத்தில் குதித்தது. இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்த ஈரான் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹொசைனி கமனே தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல நாய் போல உள்ளது. அதன் உத்தரவுகளின்படி இஸ்ரேல் விளையாடுகிறது. அது செய்யும் குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போகிறது. ஈரானில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே இஸ்ரேலின் குறிக்கோள். போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலை நம்ப முடியாது. எந்த நேரத்திலும் ஈரான் தாக்கப்படலாம். அவ்வாறு நடந்தால் கடந்த மாதத்தை போல கடுமையாக பதிலடி கொடுப்போம். பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்தால் இஸ்ரேல் இன்னும் கடுமையான அடிகளை சந்திக்கும். மத்திய கிழக்கில் அமெரிக்கா இஸ்ரேலை ஊக்குவித்து வருகிறது. இஸ்ரேலின் செயல்களுக்கு அமெரிக்கா முழு பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.